ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம யோகம் சேனல்ல உடம்பு முக்கியம் பாஸ் அப்படிங்கிற பகுதியில் என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, முத்திரைகளால என்னென்ன பயன்கள் இருக்கு, எந்தெந்த நோய்களுக்கு இந்த முத்திரைகள் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப ஒரு உபயோகமா இருந்து அந்த நோய்களை எல்லாம் தீர்க்குது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்றைய காலகட்டங்களில் பார்த்தோம் அப்படின்னா பலருக்கும் பல வியாதிகள் இருக்குது. இந்த மாதிரி வியாதிகளுக்கு எல்லாமே நம்ம வந்து சித்தா, யுனானி, நேச்சுரோபதி, ஹோமியோபதி, அலோபதி இந்த மாதிரி நிறைய மருத்துவ முறைகளும் இருக்குது. இந்த மாதிரி மருத்துவ முறைகளில் ஒன்றா இருக்கிறது தான் இந்த முதிரை. அதாவது இந்த முதிரை வந்து எந்த அளவுக்கு பயன்படுது, முதிரைனா என்ன, அது வந்து எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நான் சொன்ன இத்தனை மருத்துவ முறைகள் இருந்தாலுமே இன்னைக்கு வந்துட்டு முதிரை கொஞ்சம் தனிச்சு நிற்குது அப்படின்னா, அதாவது என்ன பெனிஃபிட் இருக்கு, எதனால இந்த மாதிரி முத்திரை மட்டும் தனிச்சு நிக்குது அப்படின்னா, எந்த மருத்துவ முறைகளை எடுத்துக்கிட்டாலும் ஒன்று மருந்து சாப்பிடணும், இல்லை மாத்திரைகள் சாப்பிடணும், இல்லை மூலிகைகள் சாப்பிடணும், இப்படி ஏதாவது ஒன்று நம்ம சாப்பிடணும், குடிக்கணும், நிற்கணும், நடக்கணும், ஏதாவது ஒரு ஆட்டிடியூட் நம்ம பண்ணணும் இல்லைங்களா? ஆனால் mudra அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே வெறுமனே நம்மளோட கை விரல்களை மடக்கி நீட்டினாவே போதும், அதனால வியாதிகள் வந்துட்டு படிப்படியாக குறையிறத நம்ம பார்க்க போறோங்களா. ஸோ இத்தனை மருத்துவ முறைகள்லையும் தனிச்சு நிற்கிற இந்த mudra வந்துட்டு நமக்கு நாமே செல்ஃபாவே நம்ம வந்துட்டு யாரோட ஒரு ஹெல்ப்புமே இல்லாமல் மற்ற எந்த ஒரு மருத்துவ முறையாக இருந்தாலும் ஒருத்தவங்களோட உதவி கண்டிப்பாக தேவைப்படும். ஆனால் இந்த முத்ராவை பொறுத்த வரைக்கும் யாரோட உதவிகளுமே இல்லாமல் எந்த நோய்க்கு எந்த முத்திரை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு நாமே செல்ஃபாக எடுத்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி, நோயை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்து தான் இந்த mudra. ஸோ இந்த முத்ரால என்னென்ன வகைகள் இருக்குது, எந்தெந்த நோய்க்கு எந்தெந்த மாதிரி ரெமிடிஸ்லாம் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாமா? அதாவது mudra அப்படின்னா வெறுமனே ஹீலிங்க்கு மட்டும், அதாவது குணப்படுத்துதல் அப்படிங்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய வகைகள் இருக்குது. யோகால அட்வான்ஸ் ஸ்டேஜஸில் இருக்குது, ஸ்பிரிச்சுவலில் இருக்குது, பூஜை சம்மந்தப்பட்டதில் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் தந்திர யோகா ப்ராக்டிசஸில் இருக்குது. இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே வந்து முத்திரைகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த முத்திரைகள் வந்து நிறைய விதமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அருமருந்துனே சொல்லலாம். சரி, mudra வந்து பல விதங்களில் பயன்படுதுன்னு சொல்கிறீங்கல்ல, சுகருக்கு, ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வாக இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இந்த அதாவது மருந்தில்லா மருத்துவம் முத்திரை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மற்றவை எல்லா இதுக்குமே வந்துட்டு நம்ம எல்லா மருத்துவ முறைகளிலுமே மருந்து மாத்திரைகள் எடுக்கிறோம் இல்லைங்களா? ஆனால் இந்த முத்திரையில மட்டும்தான் வெறுமனே நம்மளோட கை விரல்களை வச்சே பல நோய்களுக்கு தீர்வு காண முடியும். அதில் நீங்கள் கேட்குற மாதிரி நினைக்கிற மாதிரி சர்க்கரை நோயாக இருக்கட்டும், இருதய நாளம் அடைப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், மற்ற உடம்புல இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய அதாவது சிவியரான ஒரு மூட்டு வலி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்குமே கண்டிப்பாக முத்ரால சொல்யூஷன்ஸ் இருக்குது. அது எப்படி நமக்கு ஒரு நல்ல சொல்யூஷனாக அமையும் அப்படின்னா ப்ராப்பராக சொல்கிற டைமிங்க்கு, அதாவது ஒரு சில முதிரைகள் வந்துட்டு எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சில முதிரைகள் வந்து ஆஃப் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நாங்கள் சொல்கிற அந்த டைமிங்காக இருக்கட்டும், அந்த உணவு பிஃபோர் ஃபுட்டு, ஆஃப்டர் ஃபுட்டு, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒரு முத்ராவை எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக எந்த ஒரு நோய்களுக்காக இருந்தாலும் ஒரு நல்ல தீர்வை உங்களால் காண முடியும். நிறைய மருத்துவ முறைகள் இருக்கும்போது இந்த முத்திரை எடுத்துக்கிறதுனால எப்படி நோய்கள் குறையுது, இது எப்படி சாத்தியம் அப்படின்னா நம்மளோட கை விரல்களில் பஞ்சபூதங்களுமே அடங்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆள்காட்டி விரல், கட்டை விரல், நடுவிரல், இந்த ஐந்து விரல்கள்லையுமே வந்துட்டு பஞ்சபூதங்கள் அடங்கி இருக்கு. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது எல்லாமே இந்த ஐந்து விரல்கள்லையும் அடங்கி இருக்கிறதுனால நம்ம இந்த விரல்களை மடக்கி பயிற்சி செய்யும் போது எந்த விரல்களில் எந்த ஒரு கனெக்ஷன் இருக்கோ அதுக்கு தகுந்த நோய்கள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். mudra எடுத்துக்கிறதுக்கு நமக்கு ஏதாவது டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னா வாயு முத்ராக்கு மட்டும்தான் நம்ம வந்துட்டு ரொம்ப அதிகமாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா உடனே ரிலீஃப் ஆகணுங்கிறதுக்காக நம்ம வாயு முதிரை எடுத்து நம்ம வந்து ரொம்ப ரிலீஃபாக ஃபீல் பண்ணலாம். ஸோ வாயு mudra மட்டும்தான் நம்ம அதிகமாக சாப்பிட்ட உடனே எடுத்துக்கக்கூடிய முதிரை. மற்ற முத்திரைகள் எல்லாமே ஒன்று எம்டி ஸ்டொமக்காக இருக்கணும் அல்லது ஹாஃப் எம்டி ஸ்டொமக்காக இருக்கும்போது தான் நீங்கள் எடுத்துக்கணும். நமக்கு ஏதாவது ஒரு முதிரையை வந்து அதிக நேரம் எடுத்துக்கிட்டா ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா அப்படின்னா முதிராவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஒரு பாசிட்டிவ் சைடு எஃபெக்ட் மட்டும் இருக்குன்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு முத்ராவை நீங்கள் குறிப்பிட்ட நேரம் எடுக்காமல் ரொம்ப அதிக நேரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எனர்ஜி ரொம்ப அதிகமாகி சுற்றிட்டே இருப்பீங்க. இதனால் வந்து உங்களுக்கு தூக்கம் வராமல் கூட கொஞ்ச நேரம் அவஸ்திப்படுறதா இருக்கும். அதாவது பாசிட்டிவ் சைடு எஃபெக்ட்ஸ் தான் இருக்கே தவிர முத்ராவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நெகட்டிவ் சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. அதாவது உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குணப்படுத்துறதுக்கு மட்டும்தான் முதிரைகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக உடலுக்கு மட்டும் இல்லாமல் மனதிற்கும் சேர்த்தி தான். அதாவது நம்ம எந்த ஒரு முத்திரையை பண்ணினாலுமே உடல் மனம் இரண்டுமே அதில் சம்மந்தப்பட்டிருக்குன்னே சொல்ல. ஏன்னா பஞ்சபூதங்களை வச்சு தான் நம்ம வந்து முத்திரைகளை எடுத்துக்கிறோம் இல்லையா? ஸோ உடல் மனம் இரண்டுமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நம்ம முத்திரைகள் எடுத்துக்கிறோன்னே சொல்லலாம். ஏ நிறைய முத்திரைகள் இருக்குது. அதாவது அனைத்து நோய்களுக்குமே முத்திரைகள் இருக்குது. தொப்பையை குறைக்கிறதுக்கு, உடல் எடையை குறைக்கிறதுக்கு வந்து நம்ம சூரிய முதிரை எடுத்துக்கணும். ஆனால் இந்த சூரிய முதிரை வந்து ரொம்ப உடம்பு ஹீட் வந்து அதிகமாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்கிறதுல கொஞ்சம் அதிகமான டேஸ் எடுத்துக்கும். ஏன்னா நம்ம வந்து எந்த ஒரு உடற்பயிற்சியுமே இல்லாமல் ஃபுட் கண்ட்ரோலுமே இல்லாமல் வெறும் mudra மட்டும் பண்ணணும் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. அந்த உடற்பயிற்சியும் இருந்து ஃபுட் கண்ட்ரோலும் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக ரெமெடி கிடைக்கும். அப்படி இல்லை நான் வெறுமனே mudra மட்டும் பண்ணால் ரெமெடி கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் மற்ற உடல் சம்மந்தப்பட்ட மற்ற நோய்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ரெமெடி கிடைக்கிறத நம்ம உணர முடியும்.
மது பழக்கம், புகைப்பழக்கம், இந்த மாதிரி ரொம்ப இந்த பழக்கத்துக்கெல்லாம் அடிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து குபேர முத்திரை இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். நம்ம ஏதாவது ஒரு நம்ம மனசில் நினச்சிட்டு, அதாவது ஒரு தொழிலாக இருக்கட்டும் இல்லை வேறு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நம்ம மனசில் நினச்சிட்டு இது சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சா கூட நான் அந்த குபேர முத்திரையை பண்ணிட்டு இருக்கும்போதே மனதார நம்ம வந்து இந்த தீய பழக்கங்கள்லேருந்து நான் வெளியில் வரணும், நானும் ஒரு நல்ல மனிதனாக ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து வேற எதையாவது நினச்சிருக்கோம், இப்போ நான் வந்து இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிடணும், நான் நல்ல ஜாப்புக்கு நல்ல பொசிஷனுக்கு போகணும், இந்த மாதிரி நம்ம சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயங்களுக்காக இருக்கட்டும், அடிக்ட் ஆகிட்டோம் அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் கூட குபேர முத்திரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முத்திரைகளை எடுத்து இந்த விரல்களில் கொடுக்குற ஆக்ஷன்ஸ் நம்மளோட பிரெயினுக்கு போயிட்டு எந்த ஒரு ப்ராப்ளம்ஸ்ல இருந்துமே ஒரு நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கொடுத்து ஸ்ட்ரெஸ்ல இருந்து ரிலீஃப் கொடுத்து அந்த பிரெயினுக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜியுமே கொடுக்குது இந்த முத்திரைகள் அப்படின்னே சொல்லலாம். பேசிக்காகவே எனக்கு வந்துட்டு உடம்புல எந்த பிரச்சனைகளுமே இல்லை, ஸ்ட்ரெஸ் மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட முத்ரால சூப்பரான ஒரு ரெமெடி இருக்குது, ஞான முதிரை. இந்த ஞான முதிரையை நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த ஞான முதிரை பொசிஷனோடைய கூட தூங்கலாம். ஐயோ தூங்கும் போது mudra வச்சுட்டு தான் தூங்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட மசில்ஸ் எல்லாமே ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். அப்போ இந்த கை விரல்கள் எல்லாமே அதாவது நார்மல் பொசிஷனுக்கு போயிடும். அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்காக இருக்கட்டும், இல்லை உடல் சம்மந்தப்பட்ட மற்ற எந்த பிரச்சனைகளுக்காக இருந்தாலும் முத்ரால நிறைய தீர்வுகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எந்த முத்ராவாக இருந்தாலும் நீங்கள் அந்த கரெக்ட் டைம், அதாவது முத்ராவுக்கு டைமிங் லிமிட் என்ன அப்படின்னா எயிட் மினிட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்குமே நீங்கள் வந்து mudra எடுத்துக்கலாம். இந்த mudra வந்து நீங்கள் நான் நாற்பது நிமிஷம் எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஒரு நாலு அஞ்சு டைம் கூட ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம். ஒரே நேரத்தில் நீங்கள் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷமும் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எட்டு நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் மூன்று வேளை அல்லது நான்கு வேளைகளாக பிரித்து நீங்கள் எந்த முத்திரையாக இருந்தாலும் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏஜ் லிமிட் இருக்கா அப்படின்னா ஆறு வயசுக்கு மேலே இருந்து எவ்வளோ வயதானவர்கள் வரைக்குமே முத்ராக்களை வந்து எடுத்துக்கலாம். ப்ரெஷர்ல இருந்து உங்களுக்கு ரெமெடி கிடைக்கிறதுக்காக ஸ்பெசிஃபிக்காகவே நாங்கள் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மேலே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். வளம் பெற தினம் ஒரு வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தலை சுற்றல் அதிகமாக இருக்கிறவங்க இந்த வர்ம புள்ளியை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நம்மளோட இடது கையில் இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, இந்த கட்டை விரலில் அதாவது இந்த corner, right side corner, left side கார்னரில் டூ மினிட்ஸ் அளவுக்கு நீங்கள் வந்து உராய்வு கொடுத்துட்டு நல்லா ஹோல்டு பண்ணிக்கணும் இந்த விரலை. உங்களுக்கு தலை சுற்றல்ல இருந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நல்ல ஒரு ரெமெடி கிடைக்கிறத உணர முடியும். என்ன வியூவர்ஸ், இவ்வளோ நேரமாக நான் சொன்ன இந்த ஹெல்த் டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரியே இன்னொரு சூப்பரான ஹெல்த் டிப்போட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then signing off Sangeetha. அப்புறம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட பழைய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணலாம். மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணலாம்.